உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருச்சிற்றம்பலம். நம்ம திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு பார்க்க போறது திருமயிலாடுதுறை. திருச்சிற்றம்பலம். நாவுக்கரையரே போற்றி போற்றி. மயிலாடுதுறை வந்து ஒரு பெரிய நகரமாகவும் இருந்தது. பண்டு மாயூரம், அதாவது மாயவரம் என வழங்கப்பட்டது. இன்று மயிலாடுதுறைன்னு பார்க்கப்படுது. அதோடு மட்டும் தலச்சிறப்பு பார்த்தீங்கன்னா, பார்வதி அம்மை மயிலா இருந்து பெருமான பூசித்த தலம். அம்மை மயிலாக மாறி இறைவனை பூஜித்த பிறிதொரு தலமும் ஒன்று இருக்கு, அது மயிலாப்பூர். இதனால் கௌரி மாயூரம் என்ற பெயர் கூட இருக்கு. துலா மாதமாகிய ஐப்பசி திங்களில் இடப தீர்த்தத்துறையில் நீராடல் இங்க ரொம்ப விசேஷம். ஐப்பசி முதல் நாள் திருப்பார் திருப்பாராத்துறை அகண்ட காவேரியிலும் மாத கடைசி நாள் இங்கு நீராடலும் ரொம்ப சிறப்பு. இத்திருக்குரிய கோயில்ல முக்குருணி பிள்ளையார் இருக்காரு. கோயில் நிலையில் கோபுரம் அருகே குளமும் வட சுற்றில் பழைய கோயில் எனப்படும் பிரம்மபுரீஸ்வரர் கோயிலும் இருக்கு. இத்தலத்துக்கு மேற்கே மூணு கிலோமீட்டர் சித்தர்காடு என்ற ஊரில் திருச்செந்தூர் அகவல் பாடிய திருச்சிற்றம்பல அடிகளாரோட சமாதி கூட அங்க அருகே இருக்கு. அதையும் நம்ம கண்டு வணங்க வேண்டும். வடபுறத்துல ஒன்று கிலோமீட்டர் வள்ளலார் கோயில் எனப்படும் ஆலயத்தில் தட்சிணாமூர்த்தி சன்னதி விசேஷம். அமாவாசை வியாழக்கிழமைகள்ல மக்கள் கூட்டம் கூட்டமாக வழிபடுகிறார்கள். இந்த தலத்துல திருஞான சம்பந்தரும் பாடியுள்ளார். பதிக வரலாறு பார்த்தீங்கன்னா, திருப்பொன் பள்ளீஸ்வரத்தை கண்டு வணங்கி பதிகம் பாடிய பிறகு வாசிக பெருமான் திரு மயிலாடுதுறை நன்னி பெருமானை வணங்கி இந்த பதிகம் பாடுகிறாரு. இறைவன் வந்து மயூரநாதேஸ்வரர் வள்ளலார், இறைவி அபயாம்பிகை, அருள் சொல் நாயகி, தீர்த்தம் காவேரி இடப தீர்த்தம், தல விருட்சம் மா வன்னி. திருமுறையில ஐந்துல முப்பத்தொம்போது, திருக்குறுந்தொகை, பெரிய புராணத்துல நூத்தி தொண்ணூறு. கொல்லும் காதன்மை பெய்துறும் கோள்வலை உள்ளம் உள்கி உரைக்கும் திருப்பெயர் வள்ளல் மா மயிலாடு துறையுறை வெள்ளம் தாங்கும் சடையனை வேண்டியே. திருமயிலாடுதுறையில் உறையும் வள்ளல் கங்கையை சடையில் கொண்ட பெருமானை விரும்பி காதல் கொள்ளும் இயல்பு கொண்ட அவள் திரண்ட வளையல்களை அணிந்துள்ள இப்பெண் உள்ளத்தால் நினைந்து அப்பெருமானின் திருப்பெயரை பல்கால் கூறும் தன்மை கொண்டவள் ஆயினள். அவள் சித்தம் தேரும் செறிவலை சிக்கன்னும் பச்சை தீரும் என் பைங்கொடி பால்மதி வைத்த மா மயிலாடு துறையரன் கொத்தினீர் பொலிகொன்றை கொடுக்கிலே. இப்பெண்ணின் பசலை வண்ணம் நீக்குவதற்கு கைவளையல்களை நன்று பொருந்தி இருப்பதற்கு இவளின் சித்தம் நன்கு தெளிய வேண்டும். அதற்குரிய செயல் யாதெனில் மயிலாடுதுறையில் வீற்றிருக்கும் இறைவர் அழகுடன் அணிந்துள்ள கொன்றை மலரை அவளுக்கு கொடுப்பதே ஆகும்.
அண்டர் வாழ்வும் அமரர் இருக்கையும் கண்டு வீற்றிருக்கும் கருத்து ஒன்றிலோம் வண்டு சேர் மயிலாடு துறையரசன் தொண்டர் பாதங்கள் சூடி துதையலே. விண்ணுலக வாழ்வும் அவ்வுலகில் விளங்குகின்ற பெரும் பதவிகளை யாம் கருத்தாக கொள்ளவில்லை. வண்டுகள் சேர்ந்த மயிலாடுதுறையில் எழுந்தருளியிருக்கும் இறைவனின் திருத்தொண்டர்களின் திருவடிகளையே சூடி மகிழ்வதற்கு பெருமைப்படுகிறேன். வெஞ்சினம் கடும் காலான் விரைகிலான் அஞ்சிறப்பும் பிறப்பும் அறுக்கலாம் அஞ்சன் மா மயிலாடுதுறையுறை அஞ்சொல் உமை பங்கன் அருளிலே. சிறப்போடு விளங்கும் மயிலாடுதுறையில் உறையும் அழகிய சொற்களையே பேசும் உமையை ஒரு பாகமாக கொண்டு விளங்கும் பெருமானின் திருவருள் துணை நிற்கும் மேல் ஆலமிடற்றான் அடியாரை அடர அக்கால நணுகான் அஞ்சத் தகுவனாகி இறப்பையும் பிறப்பையும் நாம் அறுக்கலாம். யானேதும் பிறப்பு அஞ்சேன் இறப்பதற்கும் என் கடவேன் என்கிறார் மாணிக்க வாசகர். குறைவிலோம் கொடுமானுட வாழ்க்கையால் கரை நிலாவிய கண்டன் என் தோளினன் மறைவலான் மயிலாடுதுறையுறை இறைவன் நீள்கழல் ஏத்தி இருக்கிலே. கருத்த கண்டத்தனும் என் தோளினும் மறைவல்லலுமான மயிலாடுதுறையில் எழுந்தருளியுள்ள இறைவனின் நீண்ட கழல்களை போற்றி வணங்கியிருந்தால் கொடிய மானிட வாழ்க்கையில் வரும் குறை ஒன்றும் இல்லையாம். நிலைமை சொல்லும் நெஞ்சம் தே தவம் என் செய்தாய். கலைகள் ஆய வல்லான் கைலாயம் நன் மலையன் மாமயிலாடு துறையன் நம் தலையின் மேலும் மனதுள்ளும் தங்கவே. நெஞ்சமே, ஆயக்கலைகள் அனைத்துமாய் விளங்கும் சிவபெருமான் கைலாயம் எனப்படும் நம்மை விளங்கும் மலைக்கு உரியார். மயிலாடுதுறையில் ஊர் உறைபவர். அவர் தம் தலையின் மீது உள்ளத்துள்ளும் பொருந்தி வாழ எத்தகைய பெரும் தவத்தை நாம் புரிந்தேனே. நீற்றினான் நிமிர் புன்சடையான் விடை ஏற்றினான் நமையாளுடையான் புலன் மாற்றினான் மயிலாடுதுறை என்று போற்றுவார்க்கு உண்டோ புவி வாழ்க்கை. சிவபெருமான் திருநீற்று மேனியன், மென்மைத்தன்மை கொண்ட நீண்ட சடையன், இடப வாகனன், பக்தி கொண்ட அடியார்களை அரவணைத்து ஆட்கொள்ளும் அருளாளன், ஐம்புலன்களையும் அடக்கி ஆண்டு புலன்கள் மூலம் பெருமானை நினைத்து வாழ செய்பவன். இத்தகு பெருமை கொண்ட ஈசன் மயிலாடுதுறையில் உரைகின்றான். அப்பெருமைகளை போற்றி தொழுபவரின் பிறவி துன்பங்கள் நீங்கும்.
மயிலாடுதுறையானை வணங்கி போற்றினால் பிறவி துன்பங்கள் வாராது என்பது குறிப்பு. கோலும் புல்லும் ஒரு கை கூர்ச்சமும் தோலும் பூண்டும் துயரம் உற்று என் பயன் நீல மாமயிலாடு துறையனே நூலும் வேண்டுமோ நுண்ணுணர்ந்தோர்க்கே. நீல மாமயிலாடும் துறையோனே முக்கோலும் தண்டம் தர்பை புல்லும் அத்தர்பை புல்களின் நுனிகளை முடித்து செய்யப்படும் கூர்ச்சமும் தோலும் பூண்டு துயரம் கொண்டு பயன் யாது நுண்ணறிவு பெற்றோருக்கு நூலும் வேண்டுமோ. கோலும் முக்கோலும் தண்டம் இது அந்தணருக்குரியது என தொல்காப்பியமே கூறும். கலித்தொகையில் இது பற்றி ஒரு செய்யுளும் செய்தி உண்டு. கூர்ச்சமும் தர்பை புல்லின் நுனிகளை முடித்து செய்யப்படுவது. சிவபூஜை செய்வார் தீட்சை பெறுவார் இதனை நன்கறிவார். திருக்குறளில் நூலோர் கூட்டிக் கொள்ளல் என வரும். பணங்கொள் ஆடருவு அல்குற் பகிருதி மனம் கொள்ள சடை வைத்தான் மறையவன் வணங்கு மா மயிலாடு துறை அரசன் அணங்கொரு பால் கொண்ட கோலம் அழகிதுவே. படம் கொண்டு ஆடுகின்ற அரவின் அன்குலை பெற்ற கங்கையை மனம் கமழ சடையில் கொண்ட மறையவனும் வணங்கி எழும் மயிலாடுதுறை எழுந்தருளில் இருப்பவனுமாகிய பெருமான் அம்மையை ஒரு பாகமாக கொண்டு அருள் செய்யும் திருக்காட்சி மிக்க அழகே. நீள்நிலா அரவச் சடையனை நேசனை பேணிலாதவர் பேதுரு ஓட்டினோம் வானிலா மயிலாடு துறைதனை காணிலார்க்கும் கடும் துயரில்லையே. சிவபெருமான் நீண்ட கதிர்கள் கொண்ட சந்திரனையும் பாம்பினையும் சடையில் கொண்டு அன்புருவாய் விளங்குகின்றார். இத்தகைய பெருமானை போற்றி வழிபட்டு நம் அறிவற்ற தன்மையை கண்டு அப்பிரானை போற்றி தெளிவு பெற்றோம் தெளிந்தோம். அப்பிரான் மயிலாடு துறையினர் அவரை கண்டு வணங்கி தொழ நம் கடும் துயர் யாவும் விரைவில் நீங்கும். அனைத்து துயரும் நீங்க மயிலாடு துறையான் தாளை அடைக. பருத்த தோலும் முடியும் பொடிபட இருத்தினான் அவன் இன்னிசை கேட்டலும் வரத்தினான் மயிலாடுதுறை தொழும் கரத்தினார் வினை காட்டருங்கு காண்மினே. ராவணன் பருத்த தோள்களும் முடியும் நெறியுமாறு வருந்திய பிரான் அவ்வரக்கனின் இன்னிசை கேட்டு வரம் தந்தவர். இப்பெருமான் வீற்றிருப்பது திருமயிலாடுதுறையே. அவரை தொழுது எழுவார் கடும் வினைகளும் பந்தமும் அறவே அழியும். ஓ திருச்சிற்றம்பலம்.